மேம்படுத்துவதற்காகவும் அதே போல் பள்ளி மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குற அளவில் மிகப்பெரிய நிகழ்ச்சியை முன்னெடுப்பை வந்து நியூஸ் 7 தமிழ் நிர்வாகம் எடுத்து வருகிறது. அந்த வகையில் தற்போது கோவை நவ இந்தியா பகுதியில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் இன்று +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கொடிகட்டு என்ற உங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும் அடிப்படையில் சவாலே சமாளி என்கிற ஒரு நிகழ்ச்சியானது தற்போது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட கோவையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பெரும்பாலான பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டோர் இங்கே கலந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு வரக்கூடிய +2 தேர்வில் எப்படி தேர்வை எதிர்கொள்ள வேண்டும், அது மட்டும் இல்லாமல் எப்படி புரிந்து கொண்டு அந்த பாடத்தை படிக்க வேண்டும் என்று குறித்து கல்வியாளர்கள் தொடர்ந்து அவர்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான கோர்ஸை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலும் இங்கு நிகழ்ச்சி என்பது நிகழ்ச்சியில் அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இது குறித்து பேசுவதற்காக இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் பிரின்சிபல் இருக்கிற அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் நியூஸ் 7 சேனல் மற்றும் கோவை கல்வித்துறையும் இணைந்து இந்த ஒரு மோட்டிவேஷ்னல் கேரியர் கவுன்சிலிங் ப்ரோக்ராமை +2 மாணவர்களுக்காக எங்களுடைய கல்லூரியில் வந்து நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 3500 மாணவர்களுக்கு மேலே எல்லாருமே பார்த்திங்கன்னா +2 மாணவர்கள் இந்த நிகழ்வில் வந்து பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நாங்கள் எல்லாமே மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸு ப்ளஸ் வந்து கேரியர் கவுன்சிலிங்கை கொடுக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸை தான் நம்ம வந்து இதில் நம்ம கூப்பிட்ருக்கோம். இதில் மெயினானது என்ன அப்படின்னா, இந்த +2 எக்ஸாமை எவ்வளவு தைரியமாக மன உறுதியுடன் இந்த எக்ஸாமை வந்து ஃபேஸ் பண்ணுறது, அதற்கான என்ன வழிமுறைங்கிறதுக்கான டிப்ஸ் கொடுக்குறோம். அது போக +2 முடித்ததுக்கு பின்னாடி என்னென்ன மாதிரியான துறையில் வந்து அந்த பசங்க வந்து படிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கலாம், காமர்ஸ் இருக்கலாம், இன்ஜினியரிங் இருக்கலாம், மெடிசின் இருக்கலாம், அக்ரி இருக்கும், இந்த மாதிரி நிறைய துறைகள் இருக்குது. ஆனால் நிறைய மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா மெடிசனோ இல்லை இன்ஜினியரிங்கு இந்த மாதிரியான ஒரு பேசிக்காக 2-3 துறைகளை மட்டும்தான் தெரிஞ்சுட்டு அதுக்கான ஒரு ஃபோக்கஸிங் இருக்குது. ஆனால் பட் அது தவறு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி கல்விங்கிறது வந்து என்னென்னா ஒரு எல்லா வகையான அவனோட திறமைக்கு தகுந்த மாதிரியான கல்வி இது வந்து நிறைய இருக்குது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போகிறவன் வந்து அவன் சக்ஸஸ் ஆக முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போகிறவனுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவன் வந்து பல வகையிலையும் வந்து சைன் ஆகி நல்ல வேலைகளுக்கு போகக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி நிறையா படிப்புகள் இருக்குது. அதே மாதிரி அலைட் சயின்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான இதையெல்லாம் இருக்கு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் இது கண்டிப்பாக வந்து ஒரு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். +2 எக்ஸாமை திறம்பட எழுதுவதற்கும் அவனுடைய துறையை அவன் வந்து படிப்பை வந்து என்னென்னா அவனோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் மற்றவங்க வந்து இதை போய் படி அதை போய் படின்னு சொல்லி மற்றவங்க சொல்லி ஒரு ஃபோர்ஸ் பண்ணுறதை விட மாணவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு தெரிஞ்சுது அப்படின்னா அவன் அவனோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியான படிப்பை தேர்ந்தெடுத்து அவன் ஃப்யூச்சரில் படித்தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சைன் ஆவான். அதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த ஒரு படிப்பு. இந்த ஒரு இந்த நிகழ்வில் நியூஸ் 7 சேனல் எங்களுடன் இணைந்து இந்த ப்ரோக்ராமை நடத்துறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வாக நான் எடுத்துக்கிறேன். இது வந்து தொடர்ச்சியாக not only இந்த கோயம்புத்தூரில் ஒரு சில இது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடும் கூட இந்த நிகழ்வை நடத்தினோம்னா நல்ல பயனுள்ளதாக இருக்கும்.
வணக்கம்மா, இந்த ப்ரோக்ராமில் கலந்துட்டு இருக்கீங்க, எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்னென்ன கோர்சஸ் எடுக்கலாம், அடுத்தடுத்து என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாத்வே மாதிரி தான் இது இருக்குது. ஸோ அதுங்காட்டி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம்னு சொல்லி நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு யூஸ்.
குறிப்பாக பார்த்தோம்னா நீங்களே கேட்டிருப்பீங்க, அதாவது +2க்கு பிறகு என்ன மாதிரி துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டும், அதே போல் இந்த வரக்கூடிய தேர்தலை எப்படி எதிர்கொண்டு அதை எழுதுவது என்பது குறித்து முழுமையான ஒரு விளக்கத்தை அளித்ததாக மாணவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. பார்த்தோம்.
சவாலே சமாளி நிகழ்ச்சி கோவையில் மிக பிரம்மாண்டமாக மாணவர்களுக்கான ஐயத்தை போக்கும் வகையில் நியூஸ் 7 தமிழ் முன்னெடுத்துள்ளது. அதனை தொடர்பான களத்தில் இருந்து முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த். விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை.